மதுரையோட ரொம்ப முக்கியமான பொழுதுபோக்கு இடமா ஃபுட் ஸ்ட்ரீட்டாக இன்னைக்கு Theppakulam பகுதி இயங்குது. ஒரு காலத்தில் திருவிழா காலங்களில் மட்டும் மின்னின இந்த பகுதி இப்போ தினமும் திருவிழா கோலம் காணுது. இந்த பகுதியோட சமீபத்திய அசுர வளர்ச்சிக்கு மத்தியில் பல வருடங்களாக உணவு கடை நடத்தி வந்த பல எளிமையான சிறு உணவகங்கள் இந்த பளபளப்புக்கு மத்தியில் மங்கி போய் கிடக்குது. அப்படிப்பட்ட கடைகளோட ஒரு சாம்பிள் தான் சரஸ்வதி அக்காவும் முத்துவள்ளி அக்காவும் சேர்ந்து நடத்துகிற இந்த மாலை நேர இட்லி கடை. ஒரே ஒரு பல்ப் மற்றும் பக்கத்து கடையோட ஃபியூஸ் போக காத்திருக்கிற மினுமினுக்கும் டியூப்லைட் வெளிச்சம், இதுதான் இந்த கடையோட அடையாளம். மற்ற கடைகளோட போட்டி போட முடியாத இந்த சகோதரிகள் இட்லி தோசை ஆம்லெட்டுன்னு சிம்பிளாக 3 ஐட்டம் கொடுத்தாலும் அதை தரத்தோடு கொடுக்குறாங்க. நல்ல உணவை கொடுத்தும் இந்த நவீன உலகத்தில் போராடி தவிக்கிற இந்த இட்லி கடையை உங்களுக்கு சிறு வெளிச்சம் போட்டு காமிச்சு இந்த பரபரப்புக்கு மத்தியில் இந்த மாதிரி கடைகளையும் நாம் அப்பப்போ ஆதரிக்கணுங்கிறதுக்கான சிறு பதிவு தான் இது.
ஸ்நாக்ஸு எல்லாம் வந்துருச்சுலப்பா. கடை மட்டும் இருந்துச்சு முந்தி, பரவாயில்லாம நல்லா ஓடுச்சு. விலைவாசியும் கம்மியாக இருந்துச்சு, இப்போ கூடிருச்சு. அந்த பான்பொரி இது எல்லாமே ஒன்று ஒன்று போட்டிருக்காங்க. அவங்கவுங்க விருப்பப்பட்டா சாப்பிடுவாங்க. கடைசியில் இங்கே வருவாங்க.
வர்ற வழியில நீங்களே பார்த்துருப்பீங்க. அங்க பாருங்க, ஒரு சாட் ஒரு ஒண்ணு கிடையாது, ஒரு சாதாரண பானிபூரி கடையில அவ்வளோ கூட்டம் அவ்வளோ நிற்கிது. நம்மளோட ஃபுட்டை மறந்துட்டு நம்ம வெளியில போய் சாப்பிட ஆரம்பிக்கிறோம். நான் கட்டாயமா நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அவங்க இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்கும். இந்த தெப்பக்குளத்துல அவ்வளோ கடைகள் இருக்கு, அவ்வளோ கூட்டம் இருக்கு. ஆனா இங்க கூட்டத்தை பாருங்க. காரணம் அதான் சொல்லுவாங்கல்ல, நல்ல விஷயங்களுக்கு எப்பவுமே வந்து மக்கள் டக்குன்னு ஏத்துக்க மாட்டாங்க. அது கொஞ்சம் லேட்டாக தான் வந்து புரியும் மக்களுக்கு.
ஏதோ பழைய ஆளுங்க நமக்கு சட்னி சாம்பார் நல்லா இருக்கு, இந்த கடைக்கு போவோம்னு 11 மணி ஆனாலும் வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம், எங்கள் சட்னி சாம்பாருக்காண்டியே வருவாங்க. பிடிச்சி ரெகுலராக கஸ்டமர் வருவாங்க.
இந்த அம்மா பார்த்தீங்கன்னாக்கா நான் வர்ற நேரமெல்லாம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 பேர் அந்த பழைய ஆளுங்க மட்டும்தான் சாப்பிடுவாங்க பெரும்பாலும். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் யாருமே இந்த பக்கம் வர்றதே இல்லை மேக்சிமம். அதோட மட்டும் இல்லாமல் இது பட்ஜெட் வாரியாகவும் பார்த்தாலும் உங்களுக்கு இது வந்து பெஸ்ட்டு. அது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும், நம்ம சொல்றதுல ஒன்றுமே இல்லை.
இதுல பொறுமை முக்கியம். வெயிட் பண்ணி தான் உட்காந்துருப்போம். வரட்டும் வரணும் தானே சாமியை கும்பிடுவான்.
காசு முத காரியம் நமக்கு எதிர்பார்ப்பு கிடையாது. நல்லா இருக்குது சட்னி சாம்பார், நல்லா இருக்குது கடை, நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாலே எங்களுக்கு அதுவே போதும், சந்தோஷம்தான்.
ஆளு வந்துட்டா சந்தோஷம் வரும். இந்த நீங்கள் வரையில ஆளு வந்தாங்க சந்தோஷம். சரி, இட்லியை லவக்குன்னு கொடுத்துருவோம், அவ்வளோதான். டக்குன்னு வருவாங்க, டக்குன்னு கொஞ்சம் லேட்டாக வருவாங்க.
இட்லி 7 ரூபா, தோசை 25 ரூபா, ஆம்லேட் 15 ரூபா, சப்பாத்தி 30 ரூபா. ஞாயிற்றுக்கிழமை கோழி குழம்பு போடுவோம்.
ஹோட்டல் நம்ம போகிறதுக்கு பெட்ரு. ஹோட்டல் நம்ம போனோம்னா 200 ரூவா பிட்டையை போட்டு விட்ருவாங்க. 7 ரூபாங்கும் போது நம்ம பட்ஜெட்டுக்கு பரவாயில்ல.
8 பேர் சாப்பிடலாம். இங்கிட்டு 4 பேர், அங்கிட்டு 4 பேர். காத்தோட்டமாக நல்லா ஜாலியாக வந்து சாப்பிடுங்க. 11 மணிக்கு மேலே தான் வருங்க.
அடுப்பங்கடியில் ரூம். பட் என்னன்னா அங்கேருந்து இடையில வர்றதுக்குள்ளே ஏகப்பட்ட கடைகள் இருக்குது, அங்கெல்லாம் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் என்னன்னா எந்த வீட்டு சாப்பாடு மாதிரி இட்லி வேணுங்கிறதுனால தான் நான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். இடையில நிறைய கடை இருக்குது.
முதல் 1500 ரூபா போட்டால் ஒரு 500 700 ரூபா கிடைக்கும். ஆளுக்கு மட்டும் சம்பளம் எடுத்துட்டு போயிடுவோம், அவ்வளோதான். மினிமமா நல்லா ஓடுனா 1000 ரூபா கிடைக்கும். அதான் ஆளுக்கு மட்டும் எடுத்துட்டு போயிடுவோம். 8 பிடி போட்டான், 8 பிடி போடுறதுல இப்போ 4 பிடி தான் போடுறோம். அவ்வளவு ஆளு வந்து
என் தங்கச்சி பண்ணுது, அதுக்கு ஹெல்ப்பாக இருக்கேன் நான்.
மருமை இங்கே வந்து எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க, நாங்கள் நடத்துவோம். வண்டியில் கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க, நாங்கள் நடத்துவோம்.
அதுதான் எல்லா வேலையுமே பார்க்குது பாவம். அதுக்கு தான் ரெஸ்டே இல்லை. முதல்ல அதுதான் போடுது பாவம், அதுதான் கஷ்டப்படுது. நான் சும்மா ஹெல்ப்பு தான்.
அதுக்கு முத விலைவாசி அப்பெல்லாம் கம்மி, காசு இருந்துச்சு. இப்போ விலைவாசி கூடிருச்சு. விலைவாசி கூடினனால காசு கையை பிடிக்குது. ஓடுனா தான், ஓடலைன்னா மழை வந்துச்சுன்னா போச்சு.
இப்போ வெஸ்டர்ன் ஃபுட்டெல்லாம் நிறையா வந்துருச்சு. அந்த சைடு ஃபுல்லாக சார்ஜ் ஃபுல்லாக அங்கே கூட்டம் அவ்வளோ நிற்கிது. காரணம் என்னன்னாக்கா அவங்களுக்கு அதில் மூழ்கிட்டாங்க. இதோட அருமை அவங்களுக்கு தெரியல. நைட்டில் சாப்பிட்றது லைட் ஃபுட்டை சாப்பிட்டோம்னா கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதோட இல்லாமல் இட்லியை பற்றி சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
ரெடியா இல்லைன்னா இந்த இட்லி இல்லை அவசரமாக இருந்தால் ஓடிடுவாங்க. அப்போ நம்ம காசு போயிடும். கரெக்டாக அந்த நேரம் பார்த்து வச்சா தான். திடீர்னு ஒவ்வொருத்தவங்க அவசரப்பட்டு வருவாங்க, இட்லி தேவைப்படணும், வேகுதுப்பான்னா ஓடிடுவாங்க. அதனால இட்லி எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த சாமான் இருந்தால் தான் அந்த காசை நம்ம கணக்கு எடுக்க முடியும். ஓடிட்டாங்கன்னா நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அதை என்ன செய்வோம், வீட்டுக்கு போய் பிள்ளைய நைட்டு சாப்பிட்டுக்குருவோம், காலையில் சாப்பிட்டுக்குருவோம், வேஸ்ட் ஆக்காமல் சாப்பிட்டுக்குருவோம்.
மழை பெய்யலைன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மழை பெஞ்சு காற்று மழை இருந்தால் வியாபாரம் பாதிச்சிடும் அன்னைக்கு.
மழை வந்தால் இந்த ரொம்ப பாதிக்கும் எங்களுக்கு. உடஞ்சிருச்சு, டேபிள் உடஞ்சிருச்சு, மழையில தண்ணியிலே கிடந்து உடஞ்சிருச்சு. மழை பெஞ்சாலும் ஓடும், ஆனால் எனக்கு வசதி இல்லை, இந்த இது போடணும்ல. அதெல்லாம் வியாபாரம் இன்னும் நல்லா ஓடும். டீசெண்டாக இல்லை, இந்த வாளி இலி எல்லாம் சில்வர் பாத்திரம் வாங்கி போடணும், கஷ்டமாக இருக்குது. வருமானத்துக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது.
அவங்க வைக்கலைன்னா கூட நாங்களே எடுத்து வச்சு சாப்பிட்டுக்குவோங்க. ஏன்னா இது நம்ம வீடு மாதிரி ஆயிடுச்சு. அதனால வர்றோம், சாப்பிட்றோம், போகிறோம். எனக்கு நல்லா இருக்கு. அதான் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் எல்லாருக்குமே அது எப்படி அவங்களோட டேஸ்ட் எப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
Theppakulam 16 கால மண்டபம் இந்த இதுதான் எதிர்த்தாப்புல மதுரையில் வண்டியூர் மாரியம்மன் கோயில் 16 கால மண்டபம் இந்த எதிர்த்தாப்புல. 7 மணிக்கு வருவோம், 12 மணிக்கு போவோம்.
என் தங்கச்சி கடன் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் இருந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.